அதாவது ஓரினை சேர்க்கை என்பதற்காக தனியான ஒரு தண்டனை, ஓரினை சேர்க்கைக்கு இந்த தண்டனை அப்படின்னு சொல்லப்படவில்லை. ஆனால் நம்ம பார்க்கும்போது விபச்சாரத்திற்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்ட தண்டனை இருக்குதுல, அந்த விபச்சாரம் என்பது இதுவும் விபச்சாரத்தெல்லாம் சேரும். விபச்சாரம் என்று சொன்னால் தவறான முறையில பாலியல் குற்றம் செய்வது தான் விபச்சாரங்கிறது. அப்ப விபச்சாரத்துக்குரிய தண்டனை தான் அது கொடுக்கணுமே தவிர அது வந்து அதுக்குன்னு தனி தண்டனை நமக்கு சொல்லப்படவில்லை. விபச்சாரத்துல என்ன நடக்குமோ, விபச்சாரமாவது அவன் செய்யக்கூடிய அந்த காரியம் தடுக்கப்பட்டிருக்கே தவிர அந்த உறவு கொண்ட முறை வந்து தவறு கிடையாது. உறவு கொள்ள வேண்டிய இடத்தில் தான் உறவு கொண்டான்னு வந்துடும். இது வந்து அந்த அதுக்குரிய பாதையே இல்லை. அந்த மாதிரி இதுல செய்யும் பொழுது இவன் வந்து விபச்சாரத்துக்கு மேல கூடுதலாக உள்ளவனா இருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முந்தின ஒரு சமுதாயத்தை இதுக்காக வேண்டி அல்லாஹ் தலை குப்புற புரட்டி போட்டு அடிச்சிருக்கிறான். ஒரு ஒட்டுமொத்த ஊரைய தலைகீழாக பஜால்னா ஆலியகா சாஃபிலகா, அவங்களுடைய மேல்புறத்தை கீழ்ப்புறமாக ஆக்கி அம்தர்னா அலைஹா ஹிஜாரத்தமின் தீன், சுடப்பட்ட சூடான கற்களை விட்டு எரிந்து அவர்களை கல்மாறி பொழிந்து அவங்களை அழிச்சு நாசமாக்கணும்னு சொல்லி அவனுடைய கோபப்பார்வையை இறக்குன ஒரு செயலாக இந்த செயல் இருக்கிறது. எப்படி விபச்சாரத்துக்கு கல்லால் எரிஞ்சு கொள்ளணும்னு நம்ம கொள்றோமோ, அல்லாஹ் என்ன செய்யறான்னு அவங்களையும் கல்லால் எரிஞ்சு தான் கொன்றான். அதனால வந்து ஹோமோசெக்ஸுக்கு தனியான தண்டனை சொல்லப்படாவிட்டாலும் அது ஆதாரத்தோடு நிரூபிக்கப்படுமையானால், அது விபச்சாரத்தை நிரூபிப்பதற்கு எப்படி நாலு சாட்சிகள் வேணுமோ அந்த மாதிரி நிரூபிக்கப்படுமையானால் அதுக்கு என்ன செய்யணும், தண்ட அதே தண்டனை தான் கொடுக்கணும்.